ஏன் இந்து, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்னதான் இருக்குன்னு கெஸ் பண்ணி பார்ப்போம்.
சர்ப்ரைஸா? சாரியா?
இல்ல, உனக்கு ரொம்ப பிடிச்சது.
பிடிச்சதுன்னா சாரி. வேற அதை விட வேற என்ன வாங்கி தர போறீங்க நீங்க?
அப்படியா? என்னன்னு கெஸ் பண்ண தெரியலையோ? இந்தா.
போனா?
ஆமா, உன் போன் வேற உடஞ்சி போச்சுல்ல?
ஆமா.
அதான் புது போன்.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
இது என்ன போனு? இத போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா, சின்ன வயசுல எல்லாம் இந்த போன் வாங்குறதுக்கு வீட்டுல எவ்வளவுக்குள்ள அடம் பிடிச்சிருப்பேன். அப்பெல்லாம் நம்ம வீட்டுல வாங்கி தந்தாங்களா? பாத்தியா, உன் ஆசையை நான் நிறைவேற்றிட்டேனா இப்போ?
முருகா சண்முகா சரவணா வடிவேலா ஆறுமுகா கந்தா குமரா ஞான பண்டிதா, வாரத்துல 2 நாள் 5 ரூபா அர்ச்சனை தட்டு வாங்கி அர்ச்சனை பண்றேன். என்னை இப்படி சோதனைக்கு ஆளாக்கிட்டே.